வணக்கம் மாணவர்களே. ஏழாம் வகுப்பு அறிவியல்ல நம்ம வந்து லாஸ்ட் கிளாஸ்ல ஒன்றாவது யூனிட் நம்ம முடிச்சிருந்தோம். அடுத்தது மெஷர்மெண்ட், அளவீட்டியல். நம்ம வந்து அளவுகள் நம்மளுடைய டே டு லைஃப்ல எப்படி எப்படி இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருந்தோம். இப்போ அளவுகள் இல்லாம நம்மளால எதையுமே சொல்ல முடியாது. அப்படிதானே? இப்போ நம்ம துணி எடுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவு தேவை. ஒரு காய்கறி வாங்க போனோம்னா அளவு தேவை. இது எல்லாத்துக்கும் அளவு அப்படிங்கிற தேவை. அப்போ அது இல்லாம நம்மளால வாழ முடியுமா? முடியாது. அப்படிதானே? அப்போ அந்த அளவுகளை பரப்பு நம்ம சொல்றோம், ஏரியா நம்ம சொல்றோம். அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா டென்சிட்டி. ஒரு பொருள் ஏன் முங்குனுச்சு, ஏன் வந்து மிதக்கு அப்படிங்கிற எல்லாமே பார்த்தோம். இன்னைக்கு நாம பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் பார்க்க போறோம். Second unit. Second யூனிட்ல பார்த்தீங்கன்னா டாபிக் வந்து Force and Motion அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த Force and Motion இதுல வந்து ஆனா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு எடுத்தோடனே இந்த distance displacement பத்தி சொல்லியிருப்பாங்க. சரியா? அந்த டாபிக்லாம் நம்ம பார்க்கணும். ஓகே, ரைட். இப்போ நம்ம வந்து இந்த கிளாஸ்க்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன ஒரு ஸ்டோரியை சொல்லிக்கலாம். என்னன்னா, ஒரு வில்லேஜ்ல ஒரு பையன் வந்து இருந்தான். அந்த பையன் வந்து அவன் பேர் வந்து ராமு. எந்த பையனாலும் வாங்கிக்கலாம். ஸோ ராமு அப்படின்னு வச்சுக்கிடுவோம். ராமு அவனுக்கு சைக்கிள் ரேஸ்ல வின் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப நாளா ஒரு ட்ரீம். அவன் எப்படியாவது சைக்கிள் ரேஸ்ல நல்லபடியா ரொம்ப ஸ்பீடா ஓடணும். பொதுவாக நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும். ஓ, சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா சைக்கிள் ரேஸ்ல, ஓட்டப்பந்தயத்துல இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கும், ப்ரைஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவனுக்கும் ஆசை இருக்கு. பட் அவனுடைய சைக்கிள் பார்த்தீங்கன்னா அவன் ஓட்டினான்னா ரொம்ப ஸ்லோவாக தான் ஓடுது. ஏன்னா அந்த சைக்கிளோட கண்டிஷன் பழைய கண்டிஷன் அந்த மாதிரிலாம் இருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க. அப்போ அவன் ப்ராக்டிஸ் பண்றான், ப்ராக்டிஸ் பண்றான். ஆனா அவனால நினைச்ச டிஸ்டன்ஸை ஒரு குறிப்பிட்ட டைம்ல கவர் பண்ண முடியல. ஏன்னா அவனுக்கு வந்து என்ன ஆகுது, சைக்கிள் வந்து அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளா இல்லை. அது வந்து ஹெல்ப் பண்ணணும்ல, அப்படிதானே? நம்ம கார் ரேஸ்ல பாருங்க, காரு நீங்க கார் ரேஸ் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி, இல்ல மோட்டார் ரேஸ் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்லாம் பயங்கர ஃபிட்டா இருக்கணும். ஏதோ ஒரு காரு அது டக்குன்னு ஏதோ ஒரு ரிப்பேர் ஆகி வந்தாலும் டக்கு டக்குன்னு 11 பேர் 10 பேர் வந்து நின்று அந்த காரை டக்கு டக்குன்னு மாத்தாங்க. ஏன்னா அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டே ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்ட். ஒரு செகண்ட்ல அந்த ஒரு செகண்டை விட கம்மியாக இருக்கக்கூடிய டைம்லேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் முன்னாடி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் ரொம்ப லாஸ்ட் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நம்ம அதை சொல்றாங்க ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த டைம் அப்படிங்கிறதுலாம் முக்கியம். ரைட்டா? ரைட். இப்போ அந்த பையன் ட்ரை பண்றான். ஆனா அவனால வந்து என்ன பண்ண முடியலன்னு பாத்தீங்கன்னா சைக்கிள் இல்ல அந்த அளவுக்கு இல்லாதனால அவனால டிஸ்டன்ஸை கவர் பண்ண முடியல.
அப்புறம் ஒரு நாள் கிளாஸ்ல இதே மாதிரி வருத்தம் இருக்கு அவனுக்கு வந்து ஒரு போட்டி வரப்போகுது. ஆனால் போட்டியில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து சைக்கிள் மேலே அவனுக்கு கஷ்டமா இருக்கு, என்னடா அவன் சைக்கிள் ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவனுடைய சயின்ஸ் டீச்சர் வந்து கேட்குறாங்க, ஏன்பா நல்லா படிக்கிற பையன் நீ வந்து இப்படி வந்து அமைதியாக உட்காந்துருக்கேன், என்ன விஷயம் அப்படின்னு கேட்காங்க. அன்னைக்கு வந்து சொல்லுவான், மேடம் எனக்கு வந்து சைக்கிள் ரேஸில் வின் பண்ணணும்னு ஆசை, ஆனால் சைக்கிள் வந்து ரொம்ப ரொம்ப அது வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ distance மட்டும் இல்லை, displacement முக்கியம் அப்படிங்கிற ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயத்த அவங்க வந்து சொல்றாங்க. அது இம்பார்ட்டன்ட் அந்த distance. அப்போ அவனுக்கு தோணுது, அது என்ன மேடம் distance displacement? ஏன்னா நம்மளுக்கு இந்த வார்த்தை கேட்டோன்னே அது என்ன distance displacement அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? ஸோ distance மட்டும் முக்கியம் இல்லை, displacement முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ distance என்ன அப்படின்னு அவன் கேட்கறான். நீ இங்க இருந்து இவ்வளவு தூரம் டிராவல் பண்ற, அப்போ அங்கேருந்து இவ்வளவு தூரம் டிராவல் பண்றேன்னா அதுதான் உன்னோட distance. சரியா? displacement அப்படிங்கிறது இருக்கு, நீங்க ஷார்டஸ்ட் பார்த்தா நீங்க எடுக்கிறதான் displacement அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஷார்டஸ்ட் distance, அது ஷார்டஸ்ட் பாத் அப்படின்னு சொல்றோம்ல, அதுதான். அப்போ அவனுக்கு இன்னும் புரியல, எப்படி மேடம் அப்படின்னு. அப்போ உதாரணத்துக்கு நீ வந்து ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு போற, அப்போ சைக்கிளில் போறேன்னு வச்சுக்கோங்க. டெய்லி நீ வந்து ஒரே ரோடு தான் போயிட்டு இருப்ப, அப்படிதான் ரொம்ப லாங்கானது, ஒரு 2 கிலோமீட்டர் இப்படி போயிட்டு இருப்ப. ஷார்டஸ்ட் distance இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா மேடம் இருக்கு மேடம், ஆனா நான் அந்த அந்த இது வழியா போக மாட்டேன், ஆனா இருக்கு அப்படின்னு சொன்னா. அந்த ஷார்டஸ்ட் distance தான் displacement. நீ போறிய ஒரு லென்த்தா ஒரு ரோடு இல்ல ஷார்டன்ஸ் எதுனாலும் எவ்வளவு தூரம் கவர் பண்ணுது அதுதான் distance அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அப்போ அவனுக்கு வந்து ஒண்ணு புரியுது, நமக்கு வந்து டிஸ்டன்ஸை கவர் பண்ணணும், டிஸ்டன்ஸை கவர் பண்ணணும்னு இல்லை, டிஸ்பிளேஸ்மெண்ட்டை கவர் பண்ணணும். டிஸ்பிளேஸ்மெண்ட்னா நீங்க எங்க ஆரம்பிக்கிறீங்க எங்க முடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு நாங்க ரெண்டு பேரும், நானும் இன்னொரு பையனும் நண்பனும் இங்கேருந்து ஆரம்பிக்கிறோம், இந்த இடத்த அடையணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா பாத்துலாம் முக்கியம் இல்லை. நம்ம வந்து அவன் சொல்றான் அடையணும் அப்படிங்க, வந்து நான் என்ன பண்றேன், இங்கேருந்து அப்படி ரொம்ப ஷார்டஸ்டா இருக்க இந்த distance எடுத்துறேன். அவனுக்கு அது தெரியல, உடனே அவன் சுத்தி வரான், இப்படி வரான். அப்ப நான் ஷார்டஸ்ட் distance கவர் பண்ணிடுறேன், இங்க கவர் பண்ணிடுறேன், இங்க ரீச் ஆயிடுறேன். அப்ப நான் ஃபர்ஸ்ட் வந்துடுவேன், கரெக்டா? அவன் அந்த டிஸ்டன்ஸை கவர் பண்ணிட்டு இங்க வருவான். அப்ப அது distance, இது displacement. சரியா? இப்போ புரியுதா distance என்ன டிஸ்பிளேஸ்மெண்ட்டுக்கு? இதே மாதிரிதான் சயின்ஸ் வந்து நம்மளுடைய டே டு லைஃபை சின்ன சின்ன இடத்துல கூட இருக்கு. அதை நம்ம ஒழுங்கா புரிஞ்சுக்கிறதுலாம் நம்ம எப்படி லைஃப்க்கு யூஸ் பண்றோம் அப்படிங்கிறது முக்கியம். சரியா? இதை நம்ம இன் டெப்தா பார்ப்போம். பட் ஒரு இன்ட்ரெஸ்ட் மாதிரி கொடுத்துருக்கேன்.
இப்போ distance ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அதாவது distance அப்படின்னா தொலைவு, தூரம் அப்படின்னு சொல்றோம்ல, அது தூரம்னா போட்டுக்கலாம், தொலைவுனா போட்டுக்கலாம். நம்ம புக்கில் தொலைவும் போட்டிருப்பாங்க. அதனால தூரம் அப்படின்னா புது வார்த்தை இல்லை, தொலை எல்லாம் ஒண்ணுதான். இப்போ நீங்க இந்த இடத்துல இருக்கீங்க, ஏங்கிற இடத்துல இருக்கீங்க. இந்த பிங்கிற இடத்துக்கு போகணும். இந்த ஏக்கும் பிக்கும் உண்டான தொலைவு பார்த்தீங்கன்னா 20 மீட்டர். சரியா? தொலைவு நம்ம ஸ்கேல வச்சோ இல்லை கிலோமீட்டர் இதெல்லாம் நிறைய சொல்லுவோம்ல, இது மாதிரி. அப்போ இந்த 20 மீட்டரை நீங்க சைக்கிள்ல டிராவல் பண்றீங்க, இல்ல பைக், எதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி இப்படி டிராவல் பண்ணி இங்க வாரீங்க. அப்போ நீங்க கவர் பண்ண, நீங்க டிரைவ் பண்ண அல்லது வாக் பண்ண ஏதோ ஒண்ணு எப்படியோ இந்த distance, இந்த லென்த், இந்த பாத் லென்த்தை கவர் பண்ணிருக்கீங்க. இதனா பாத், இதோடைய லென்த்தை கவர் பண்ணிருக்கீங்க. இந்த பாத் லென்த் தான் உங்களுடைய distance அல்லது தூரம். அப்ப 20 கிலோமீட்டர், 20 மீட்டரோ ஏதோ ஒன்று சம்திங், 20 மீட்டர் நீங்க பைக்கால இங்க இருந்து இங்க வந்துட்டீங்க, இல்ல காரால இங்க இருந்து வந்துட்டீங்க, இல்ல நடந்து இங்க இருந்து இங்க வந்துட்டீங்கன்னா உங்களுடைய distance 20 மீட்டர். இது கிளியர் ஆயிட்டா? அப்படிதானே? உங்களுடைய distance 20 metre. Okay. And இப்போ இன்னொன்னு என்ன பார்த்தீங்கன்னா displacement. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். இது எப்படின்னா இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கீங்களா, இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இது வந்து நீங்க இங்க வந்தீங்கன்னா இது எண்டிங் பாயிண்ட் கிடையாது. நீங்க ஃபைனலா எங்க எண்ட் ஆக போறீங்களோ அதுதான் எண்டிங் பாயிண்ட். உதாரணத்துக்கு இங்க இருந்து இப்படி போயிட்டு திருப்பி இங்கே வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுதான் எண்டிங் பாயிண்ட். புரிய கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். எண்டிங் பாயிண்ட்னா நீங்க ஃபைனலா வந்து நிக்கக்கூடிய பொசிஷன், புரியுதா? நீங்க A to, அதாவது நம்ம வாக்கிங் போறோம் சாயந்தரம், நம்ம வாக்கிங் போயிட்டு ஒரு 5 கிலோமீட்டர் போயிட்டு அப்படியே அங்கேயே நின்ற போறோமா? இல்லையே, அங்க போயிட்டு ரிட்டர்ன் வரும், கரெக்டா? அப்ப அந்த 5 கிலோமீட்டர் திருப்பி 5 கிலோமீட்டர், அப்ப 10 கிலோமீட்டர் டிராவல் பண்ணிருப்பீங்க, கரெக்டா? ஆனா displacement இது வேற மாதிரி. எங்கேருந்து ஆரம்பிக்கிறீங்களோ அது ஸ்டார்டிங் பாயிண்ட், எங்க முடிக்கிறீங்களோ அங்க எண்டிங் பாயிண்ட். இப்ப நான் பார்த்தோம்ல அந்த பைக், இங்க இது ஸ்டார்டிங் பாயிண்ட், இது எண்டிங் பாயிண்ட். நான் டக்குன்னு இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து எண்டிங் பாயிண்ட் இப்படி ஷார்டஸ்ட் பாத்தை எடுத்துட்டேன். அதுதான் displacement சொல்லி கொடுத்தேன், கரெக்டா? அப்போ இந்த ஸ்கூலுக்கோ இல்ல வீட்டுக்கோ நம்ம வரக்கூடிய distance ஐ நான் வந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தை எடுக்காம 1 கிலோமீட்டர் தூரத்தை எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 1 கிலோமீட்டர் தான் displacement. இப்போ கிளியர் ஆயிட்டா? தூரம்னா என்ன? இப்போ தமிழ்ல பாத்தீங்கன்னா தொலைவு, இடப்பெயர்ச்சின்னு சொல்லிப்பாங்க. பட் அது கான்செப்ட் எல்லாம் இப்ப நான் தமிழ்ல சொன்ன அதே சொன்னோம்ல, இந்த கான்செப்ட் தான். பேரு தான் தொலைவு, இடப்பெயர்ச்சி அந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. பட் எல்லாமே ஒண்ணுதான். நீங்க வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறீங்கன்னா எவ்வளவு தூரம் கடந்து போறீங்கன்னா அந்த கடந்த பாதையோட நீளம் தான் தொலைவு. அதே மாதிரி ஒரு பொருளுடைய அந்த துவக்க நிலையும் அந்த இறுதி நிலம், ஸ்டார்டிங் பாயிண்ட், எண்டிங் பாயிண்ட், அதுக்கு உண்டான அந்த நேர்கோட்டு தொலைவு, இந்த மாதிரி நேர்கோட்டு தொலைவை போடணும், அதுதான் இடப்பெயர்ச்சி. கரெக்டா? எப்படி நம்ம யோசிக்கணும்.
இப்போ நம்ம புக்கில் அதுக்கு நல்ல அழகான எக்ஸாம்லாம் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஏ டு பி எங்கேருந்து எப்படி போறாரு அப்படிங்கிறதான் சொல்லியிருப்பாங்க. கரெக்டா? அது மாதிரி ஏ டு பி 120 மீட்டர் 40 மீட்டர்னு போட்டிருப்பாங்க. அப்படின்னா என்ன தான், 40 மீட்டர்னா ரொம்ப ஷார்ட்டஸ்டான distance, அவர் வந்து அந்த தூரத்தை கடந்துட்டாரு அப்படிங்கிறது. ரைட்டா? ரைட். இப்போ ஒரு இமேஜின் பண்றக்காண்டி இன்னொன்னு நான் சொல்றேன். ஏன்னா இது புக்ல இருக்காது, இமேஜின் பண்றக்காண்டி நான் சொல்றேன். உதாரணத்துக்கு நீங்க வந்து ஒரு கிரவுண்டு ஆர் பார்க் எடுத்துக்கோங்க. நீங்க இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறீங்க, ரன் பண்ண போறீங்க, ஜாக்கிங் மாதிரி போடுறீங்க, இல்லை ரன் போனா வாக்கிங் மாதிரி போறீங்க. நீங்க இப்படி போயிட்டு ஒரு ரவுண்டு, நம்ம அப்படிதானே வச்சோம், இது 1, இது 2, 3 அப்படின்னு 3 ரவுண்டு சுத்துறீங்க, 3 ரவுண்டா சுத்துறீங்க. இப்போ ஒரு கிரவுண்டோடைய ஒரு ரவுண்டோடைய distance பார்த்தீங்கன்னா 400 மீட்டர். ஏன்னா அதுக்கும் distance இருக்குன்னா 400 மீட்டர். அப்போ நீங்க 3 ரவுண்டு சுத்திட்டீங்க. நான் கேட்கறேன், எவ்வளவு distance பா, எவ்வளவு தூரம்பா, எவ்வளவு தொலைப்பா நீ கடந்திருக்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? வெறும் 400 சொல்லுவீங்களா? இல்லையே, நீங்க 3 தடவை கடந்திருக்கீங்க, இதே கிரவுண்டை 3 தடவை சுத்திருக்கீங்க. அப்போ 3 × 400, 3 × 400 எவ்வளவு? 1200 மீட்டர் நீங்க கடந்திருக்கீங்க. எஸ், டைம் பத்தி பிரச்சனை இல்லை, கடந்திருக்கீங்க. அப்படிதானே? அங்கேருந்து இங்கே ஓடி இருக்கீங்க, அப்புறம் இங்கேருந்து அங்கே ஓடி இருக்கீங்க. டிஸ்டன்ஸை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் கடந்திருக்கீங்க. ஓகே, இப்போ displacement கேட்குறேன். என்ன displacement பார்த்தீங்கன்னா, நீங்க இங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க, 1 2 3ன்னு வந்து இங்கேயே திருப்பி வந்துட்டு நின்றுட்டீங்க. அதாவது இனிஷியல் பொசிஷனும் ஃபைனல் பொசிஷனும் ஒரே இடத்துல இருக்கு. அப்போ displacement என்ன? 0. இடப்பெயர்ச்சி என்னது? 0. எப்படி சார்? அதுதான் பிசிக்ஸ், அதுதான் சயின்ஸ். அந்த கான்செப்டை யோசிக்கணும். Distance வந்து ஒரு ஸ்கேலார் குவான்டிட்டி. ஸ்கேலார் குவான்டிட்டிமாங்க. ஸ்கேலார்னா வேல்யூ மட்டும் தான் இருக்கும், அதுக்கு டைரக்ஷன்லாம் கிடையாது. நீங்க சுத்திட்டு வரீங்கன்னா நீங்க இப்படி சுத்துவீங்க இல்லை இப்படி சுத்த, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, டைரக்ஷன் பிரச்சனை இல்லை. ஆனா டிஸ்பிளேஸ்மெண்ட்ல இடப்பெயர்ச்சியில இடப்பெயர்ச்சி வெக்டார் குவான்டிட்டின்னு சொல்லுவாங்க. வெக்டார் அப்படின்னா டைரக்ஷனும் இருக்கும், அதாவது திசையும் இருக்கும், வேல்யூ இருக்கும், மதிப்பும் இருக்கும். அப்ப இங்கேருந்து இங்க போறீங்க, இங்கேருந்து இங்க போறீங்க, இங்கேருந்து இங்க போறீங்க, ஃபர்ஸ்ட் இங்கேயே வந்துட்டீங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட்ல வந்துட்டீங்கன்னா இடப்பெயர்ச்சி பாத்தீங்கன்னா 0 தான். கரெக்டா? இப்போ புரியுதா? ஓகே, ஸோ இடப்பெயர்ச்சிக்கும் தொலைவுக்கும் டிஸ்டன்ஸுக்கும் டிஸ்பிளேஸ்மெண்ட்டுக்கு உண்டான இது வந்து உங்களுக்கு வந்து இப்போ புரிஞ்சிருக்கு. கரெக்ட்? ஓகே, இப்போ நம்ம இந்த ஒரு சிமுலேஷன்ல ஒன்று காமிச்சிட்டு அடுத்த டாபிக் போகிறோம். ஏன்னா இந்த சிமுலேஷன் பார்த்தீங்கன்னா Force அண்ட் Motion சொல்லியிருப்பாங்க. ஆனா நம்மளுக்கு வந்து இப்போ Force, distance, displacement பத்தி தான் நம்மளுக்கு இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த speed அப்படிலாம் ஒரு வார்த்தை வரும். speed அதாவது வேகம், திசை வேகம், Velocity அப்படின்னு வரும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஒரு கான்செப்ட் பார்த்து அங்கே போவோம். ஏன்னா இதுல ஆசிலேஷன், முடுக்கம் அப்படிலாம் இருக்கும். ஓகே, இப்போ இந்த ஆப்ஜெக்ட் வந்து இங்கே இருக்கு. இந்த ஆப்ஜெக்ட் மூவ் ஆகலை, கரெக்டா? மூவ் ஆகலை. இந்த ஆப்ஜெக்ட் மூவ் ஆகணும்னா என்ன பண்ணணும்? நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த ஆப்ஜெக்ட் மூவ் ஆகணும், அதாவது ஒரு சின்ன ட்ராலி மாதிரி வச்சு கல்லுல ஏதோ போட்டிருக்காங்க, ரெண்டு சைடு ஒயரால வச்சிருக்காங்க. இது மூவ் ஆகணும் என்ன பண்ணணும் சார்? யாரோ ஒருத்தர் தள்ளணும், யாரோ ஒருத்தர் இழுக்கணும், இப்படி சொல்லுவீங்க, கரெக்டா? Right, very good. ஒரு ஆளை இங்க நிப்பாட்டிட்டேன். இப்போ பாருங்க, அவர் இழுக்கிறார், அந்த அந்த வண்டி அப்படியே போக ஆரம்பிக்கும். ஓகே, இப்போ இன்னொரு ஆளை, அதுக்கு சமமான ஆளை நடக்கிறேன், அவரை இங்கே நிப்பாட்டுறேன். இப்போ கோ பண்றேன், என்ன நடக்குன்னு பாருங்க கொஞ்சம். என்ன நடக்கு? என்ன நடந்துச்சு? யாராவது சேட் பண்ண முடியுமா? என்ன நடந்துச்சு? ஏன் அந்த ஆளால இழுக்க முடியல? இந்த ஒரு ஆள் மட்டுமே இழுத்துட்டாரு. அங்க பாருங்க, ஏன் இழுக்க முடியல? இன்னொரு கேஸ். இப்போ இங்க பாருங்க, இப்போ கோ பண்றேன், ரெண்டு பேரும் இழுத்துட்டாங்க, கரெக்டா? இப்போ அந்த சைடு தான் போகும் சார். ஏன்னா நீங்க சொல்லுவீங்க சார் ரெண்டு பேர் இருக்காங்க சார். எஸ், இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட்டும் ஒரே ஆள் தான் ரெண்டு சைடா வச்சிருந்தேன். ஆனா அப்போ மூவ் ஆனாங்க. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் இனிஷியல் பொசிஷன்ல ரெண்டு பேரையும் வச்சுட்டு இழுக்கணும்னா இழுக்க முடியல. ஏன்னா ரெண்டு பேரும் ஈக்குவலான ஆட்கள், ரெண்டு பேரும் சேமான விசை Force தான் கொடுக்குறாங்க. மூவ் ஆகலையா? ஏன் மூவ் ஆகல சொல்லுங்க பாப்போம். ஏன் மூவ் ஆகல? ஃபர்ஸ்ட் மூவ் ஆனுச்சு நீங்க பாத்தீங்க, ஆனா இப்ப மூவ் ஆகல, ஏன்? என்ன காரணமா இருக்கும்? பொதுவா ஒரு பொருள் மூவ் ஆகணும், தன்னுடைய இடத்தை விட்டு நகரணும் அப்படின்னா விசை தேவைப்படும். விசை கண்டிப்பா தேவைப்படும், அப்படிதானே? Force கண்டிப்பா வேணும். Force இல்லாம ஒரு ஆப்ஜெக்ட் எடுக்க முடியும். நீங்க உங்க டேபிள்ல ஒரு பேனா இருக்கு, இந்த பேனாவை நீங்க வந்து ஊருக்கு போயிட்டீங்க, 10 வருஷம் கழிச்சு வந்தாலும் பேனா அதே இடத்துல இருக்கும், கரெக்டா? யாருமே எடுக்காத வரைக்கும். நீங்க எடுக்கிற அப்படின்னா அது விசை தான். நம்ம பிசிக்ஸ்ல இது விசைன்னு சொல்லுவோம். டேபிள இழுக்காத வரைக்கும் அந்த டேபிள் அங்கதான் இருக்க போகுது, கரெக்டா? ஒன்ஸ் பாத்தீங்கன்னா இங்க வந்து இந்த ரெண்டு மனிதர்களும் ஈக்குவலான Force ல கொடுக்கும்போது அந்த ஆப்ஜெக்டை தள்ள முடியும்.
ஆனா ஃபர்ஸ்ட் ஏன் சார் போனாங்க, ஃபர்ஸ்ட் ஏன் சார் இப்படி தள்ளினாங்கன்னா, ஃபர்ஸ்டே அவர் தள்ள ஆரம்பிச்சிட்டாரு. சரியா? கொஞ்சம் speed கிடைச்சிச்சா? இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, இப்ப இவரால முடியல. ஏன்னா அவர் ஆல்ரெடி ஒரு ஃபோர்ஸை தள்ளிட்டு இருக்காரு போது அந்த ஆப்ஜெக்ட் அவரை நோக்கி போயிருது. இதனால இதை தான் நம்ம வந்து இந்த கயிறு இழுத்தும் போட்டியில பார்த்துட்டு இருப்பீங்க. ரெண்டு சைடு கயிறு இழுப்பாங்க. அதுல ஒருத்தர் வந்து கொஞ்சம் லூஸா இருக்கும் போது இன்னொருத்தர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இழுத்துட்டாங்கன்னா அந்த அதுக்கப்புறம் இந்த லூஸா விட்டவங்க திருப்பி ஸ்ட்ராங்கா பிடிச்சாலும் அவங்களால நிப்பாட்ட முடியாது. ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து ஒரு கிரிப்பு கிடைச்சிருக்கும், ஒரு Force கிடைச்சிருக்கும். டக்குன்னு அதை இழுக்க ட்ரை பண்ணிடுவாங்க. ஈக்குவலா அந்த மாதிரி ஈக்குவலான ஆட்கள் நிப்பாட்டினீங்கன்னா திருப்பியும் உங்களுக்கு நகட்ட முடியாது. கரெக்டா? இது புரியுதா? அதுதான் நீங்க இங்கேயும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் தள்ளுறேன், motion பாருங்க, இப்படி இழுத்து தள்ளி விட்டோன்னே அந்த ஆப்ஜெக்ட் வந்து மூவ் ஆரம்பிச்சிருது. அப்படியே மூவ் ஆனிச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்துல ஓகே ரைட். ஸோ இதுல இருந்து என்ன தருது, நீங்க Force கொடுத்தனால தான் அந்த ஆப்ஜெக்டை இயக்குனீங்க. அதாவது Force இருந்தனால தான் motion. இப்போ உங்க டாபிக் உங்களுடைய இது புரிஞ்சு போச்சா? புக்கில் உள்ள டாபிக் ஹெட்டிங்கே புரிஞ்சு போச்சா இப்போ? ஆமா sir correct. Force and motion சும்மா வைக்கல, Force இருந்தாதான் motion, மோஷனுக்கு இயக்கத்துக்கு விசை தேவை அப்படின்னு உங்களால புரிஞ்சுக்கிட முடியுதா? கரெக்ட் தானே? இப்போ இது கிளியர் ஆயிட்டுல? ரைட். Force இல்லாம அந்த ஆப்ஜெக்ட் நகர்ந்துருக்குமா? நகர்ந்துருக்காது. ஓகே. ஏன்னா நமக்கு அந்த டாபிக் நீங்க படிக்கும் போது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், இந்த டாபிக்கோட மீனிங் என்ன, நம்ம உள்ள படிக்கிற ரெண்டாவது விஷயம், அந்த டாபிக் அந்த ஹெட்டிங் என்ன மீனிங். இப்ப விசையும் இயக்கமும் உங்களுக்கு புரிஞ்சு போச்சு. கரெக்ட். இடப்பெயர்ச்சி தொலைவு, அதாவது distance displacement, அது தெரிஞ்சு போச்சு. கரெக்டா? இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது வேகம், அதாவது speed அப்படின்னு சொல்லுவாங்க. Speed நீங்க இதை பத்தி 6ஆம் வகுப்புல படிச்சிருப்பீங்க. தொலைவு மாறுபடும் வீதம் தான் வேகம். அதாவது speed அப்படின்னா rate of change of distance. இந்த rate of change of distance அப்படின்னா என்ன அர்த்தம்னா டைமை பொறுத்து மாறுன்னு அர்த்தம். அதாவது ரேட் அப்படின்னு நீங்க எங்கேயாவது பிசிக்ஸ் புக்ல பாத்தீங்கன்னா ரேட் ஆஃப் சேஞ்ச் ஆஃப் அப்படின்னா டைம் பொறுத்து மாறுதுன்னு அர்த்தம். அப்ப வேகத்தை ஃபார்முலா மாதிரி எப்படி எழுதுவோம் பாத்தீங்கன்னா தொலைவு பை காலம். தொலைவு பை காலம். தொலைவுனா என்ன சொல்லி கொடுத்தேன்? Distance அப்படின்னு சொன்னேன். எவ்வளவு தொலைவு அவர் அடைந்தார். காலம்னு என்ன அர்த்தம்? டைம். Distance பை டைம்னா உங்களுக்கு என்னது? Speed. இது வந்து என்ன யூனிட்? Metre per second. அதோடைய எஸ்ஐ இலக்கு போடணும், மீட்டர் பெர் வினாடி.
கிளியரா? இது வந்து வேகம். அப்போ ஒரு ஆள் வந்து மூவ் ஆகுதாரு, இயங்குதாரு அப்படின்னா அவருக்கு இந்த வேகம் இருக்கு. நம்ம அந்த இதுல பார்க்கும்போது, அதனால அந்த சிமுலேஷன் பார்க்கும்போது இழுக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த ஸ்பீடு அந்த முள்ளு நகர்ந்துச்சு. நம்ம பைக்லயும் இப்படி தானே, வண்டி ஸ்டாப்ல இருக்கும்போது அந்த ஸ்பீடோ மீட்டர், அந்த ஓடோ மீட்டர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த முள்ளு அந்த கிலோமீட்டர் காமிக்கும் பாத்தீங்கன்னா நீங்க பார்த்துப்பீங்க. அதுல நகருதா? நகரல. ஆனா ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ண உடனே கொஞ்சம் ஆக்சலேஷன் கொடுத்தோடனே அப்படி நகருது பாத்தீங்கன்னா, ஏன்னா டைம் பொறுத்து அந்த distance மாறிட்டே இருக்கு. அதனால நம்ம போட்டிருக்கோம். இந்த வேகம் ஸ்பீடு பாத்தீங்கன்னா 2 டைப்பா சொல்றாங்க. என்ன டைப்னா பாத்தீங்கன்னா, ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா சீரான வேகம், இன்னொன்னு பாத்தீங்கன்னா சீரற்ற வேகம். Uniform speed, non uniform speed. சரியா? இந்த ரெண்டு வார்த்தையும் கத்துக்கோங்க. Uniform speed first distance displacement பார்த்தோம். Distance அப்படின்னா total length of the path covered by that object from one position to another position பார்த்தோம். Displacement அப்படின்னா அந்த இனிஷியல் பொசிஷன் ஃபைனல் பொசிஷன் அப்படின்னு பார்த்தோம். Displacement ஷார்ட்டஸ்ட் பாத் அப்படின்னு சொன்னா அதுக்கு கதையெல்லாம் சொன்னோம், அப்படிதானே? அந்த சைக்கிள் ரேஸ்லாம் வின் பண்றது பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட்டஸ்ட் பாத்தை எடுத்து அவன் வின் பண்ணிட்டான். ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஃபைனல் பொசிஷன் இனிஷியல் பொசிஷன் தான் முக்கியம். நீங்க அதுதான் பெரிய பெரிய கேம்லாம் நினைச்சாங்க. நம்ம இதுலலாம் பார்ப்போம், டிவிலலாம் பார்ப்போம். அந்த மாதிரி கேம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்து கொடுத்துருப்பாங்க, இந்த பாதையை தான் போகணும் அப்படின்னு சொல்லிப்பாங்க. அங்க போய் நம்ம வந்து ஒரு ஷார்ட்டஸ்ட் பாத்தை எடுக்க முடியாது. அங்க போய் ஷார்ட்டஸ்ட் பாத்தை எடுத்தா அது வந்து ஃபாலோ ஆயிரும், நம்ம வந்து விளையாட்ட விட்டு தூக்கிடுவாங்க. நம்ம சொல்றது நம்ம ஜென்ரலா நம்ம உள்ளுக்குள்ள விளையாடுற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுறோம் அப்போ நான் சொல்றேன், சரியா? ஏன்னா நம்ம கண்ணாமூச்சி விளையாடத்துலாம் நம்ம அப்படி விளையாடும், ஓடி போய் தொடணும். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம்னா ஷார்ட்டஸ்டா ஏதாவது பார்த்துருந்தா அந்த பாத்துல போய் அந்த இடத்த போய் தொட்டா இது அவுட் பண்ணுவோம், அப்படிலாம் பண்ணுவோம். ஸோ அதுதான் நம்ம லைஃப்ல இருக்கக்கூடியதான். ஸோ ரெண்டெண்ணா இருக்கு ஸ்பீட்ல. ஒன்று வந்து யூனிஃபார்ம் ஸ்பீடு, இன்னொன்று நான் யூனிஃபார்ம் ஸ்பீடு. அப்படிதானே? சீரற்ற வேகம், சீரான வேகம். இது என்ன அர்த்தம் யாராவது சொல்ல முடியுமா? என்ன uniform speed, non uniform speed? பேர்ல இருக்கு, சீரானது சீரற்றது. யாராவது சொல்ல முடியுமா? யூனிஃபார்ம்னா என்னது? எஸ், என்னது? ஈக்குவலான டைம்ல ஈக்குவலான டிஸ்டன்ஸை கவர் பண்ணா யூனிஃபார்ம் ஸ்பீடு. Very good. அதாவது இப்போ 3 மீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு நம்ம எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன், புக்கில் நம்ம பார்ப்போம் இந்த மாதிரிலாம். இது அர்த்தம் என்னன்னா ஒரு செகண்டுக்கு அந்த ஆளு 3 மீட்டரை கடக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். 3 மீட்டர் பர் செகண்ட்னா ஒரு செகண்டுக்கு, ஏன்னா பெர் செகண்ட்னா 1 அர்த்தம். ஒரு செகண்டுக்கு 3 மீட்டர். அப்படின்னா ரெண்டாவது செகண்ட்ல 6 மீட்டர் கவர்ந்துரும் இது பண்ணிருப்பார். மூணாவது செகண்ட்ல 9 மீட்டர் கவர் பண்ணிருப்பார். அப்ப ஈக்குவலா 3 3 3ன்னு ஈக்குவலா கவர் பண்ணா அது வந்து சீரான வேகம், யூனிஃபார்ம் ஸ்பீட்.
சரி, இப்போ நான் யூனிஃபார்ம், அதாவது சீரற்ற வேகத்தை யோசிச்சு பாருங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு செகண்ட்ல ஒருத்தன் வந்து 3 மீட்டர் கவர் பண்றான். அடுத்த ரெண்டாவது செகண்ட்ல பாத்தீங்கன்னா திடீர்னு 10 மீட்டர் கவர் பண்ணிட்டான். மூணாவது செகண்ட்ல 8 மீட்டர் கவர் பண்றான். இவ்வளவுதான் கவர் பண்றான். கரெக்டா? இப்போ நம்ம கிரிக்கெட்ல பாத்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லாத்துக்கும் கிரிக்கெட் தெரியும்னால நான் அதை வச்சு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு 20 ஓவர் கேம், ஃபர்ஸ்ட் ஓவர்ல பாத்தீங்கன்னா 15 ரன் எடுக்காங்க, ரெண்டாவது ஓவர்ல பாத்தீங்கன்னா 8 ரன் எடுக்காங்க, மூணாவது ஓவர்ல பாத்தீங்கன்னா 20 ரன் எடுக்காங்க. அது வந்து சீரற்ற வேகம். அதை நீங்க யோசிச்சுப்பாங்க. நீங்க அடுத்த மட்டும் கேமை பார்க்கும்போது ஓகே சார் இதை தான் சொன்னாங்க, சீரற்ற வேகம்னு சொன்னாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்பீடா இருக்கான், அப்புறம் ஸ்லோவா தான், அப்புறம் ஸ்பீடாக தான், இப்படி மாறி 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 போறான்னா அது வந்து சீரற்ற வேகம். நீங்க 20 ஓவர் கேமு, ஃபர்ஸ்ட் ஓவர்ல 6 ரன் அடிக்கான், ரெண்டாவது ஓவர்ல 6 ரன், மூணாவது ஓவர்ல 6 ரன், நாலாவது ஓவர் 6 ரன், 6 பாலுக்கு 6 ரன். யோசிச்சு பாருங்க, 6 பாலுக்கு 6 ரன் இப்படி 20 ஓவருக்கு அடிக்கான்னு வச்சுக்கோங்க. அதுதான் யூனிஃபார்ம் ஸ்பீட், அதுதான் சீரான வேகம். இப்போ புரியுதா உங்களுக்கு? ஏன்னா டே டு லைஃப்ல உங்கள்ட்ட சுத்தி இருக்க வச்சு நீங்க வந்து அதை வந்து யோசிச்சு பார்க்கணும். அதேமாதிரி உங்க புக்ல ஸ்பீடு நிறைய அந்த சீட்டா, சைக்கிளிங், கேட் ட்ரைனிங் இதோட ஸ்பீட்லாம் போட்டிருப்பாங்க. அதை ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் டிஸ்கஸ் பண்ணுங்க. சரியா? இப்போ சார் எனக்கு இதுல புரிஞ்சுது சார். இதுல ஏன்னா இன்னொன்னு சொல்லணும், அதையும் நான் சொல்லிடுறேன். அது நம்ம புக்கில் வந்து அந்த ஃபார்முலா மட்டும் தான் இருக்கும். புரியறக்காண்டி எப்படின்னா சார் எனக்கு இது வந்து ஒரு செகண்ட்ல 3 மீட்டர், 2 செகண்ட்ல 6 மீட்டர், 3 செகண்ட்ல 9 மீட்டர் கவர்ந்துருக்கா சார். அதனால நீங்க 3 மீட்டர் பர் செகண்ட் போட்டீங்க சார். Okay sir. அதே மாதிரி இந்த இடத்துல, அதாவது நான் யூனிஃபார்ம் ஸ்பீட்ல சீரற்ற வேகத்துல அவனுடைய வேகம்னு எதை சார் சொல்லுவீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகுதா உங்களுக்கு? ஏன்னா இந்த இடத்துல சொல்லிடுவீங்க ஸ்பீடு இதான் சொல்லிடுவீங்க. இந்த இடத்துல சொல்ல முடியாது, ஸ்பீடு என்னன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவனோட ஸ்பீடு என்னது 3 மீட்டரு, திடீர்னு 9 10ன்னு மாத்தி மாத்தி இருக்கான். அப்போ அவனோட ஸ்பீடா சொல்ல முடியாதா? சொல்லலாம். எப்ப சொல்லலாம்னா ஆவரேஜா எடுத்து சராசரியா எடுக்கணும். ஸோ அதை மட்டும் இப்ப திருப்பி இங்கே எழுதுறேன். அதுதான் ஆவரேஜ் ஸ்பீடு, சராசரி வேகம். ஏன்னா ஒரு மட்டும் 3, ஒரு மட்டும் 4 அப்படின்னு போறானா, மாத்தி மாத்தி போறானா. அப்போ இதை ஃபார்முலா எப்படி எழுதுறாங்கன்னா டோட்டல் distance டிராவல்டு. அவன் மொத்த டிஸ்டன்ஸையும் பார்க்கணும். அவன் ஃபர்ஸ்ட் 5 நிமிஷம்லாம் பார்க்கக்கூடாது. மொத்தமாக 1 மணி நேரம் டிராவல் பண்ணா ஃபர்ஸ்ட் 5 நிமிஷம், ரெண்டாவது 5 நிமிஷம், மூணாவது 5 நிமிஷம் அப்படியே பிரிக்கணும். பிரிச்சு டோட்டலாக அவன் எத்தனை டிஸ்டன்ஸை டிராவல் பண்றான்னு பார்க்கணும். எவ்வளோ நேரம் டைம் எடுக்கிறான், time taken to travel the distance அப்படிங்கிறதையும் பார்க்கணும்.
சரியாப்பா? அப்போ time taken sir 1 hour. இது நம்ம இங்கே எக்ஸாமுக்காண்டி 1 ஹவர் சொல்கிறோம். மேபி அது 10 செகண்டா, 20 செகண்டா, அரை மணி நேரமா, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. அப்போ நான் யூனிஃபார்ம் ஸ்பீட்ல அவனுடைய வேகத்தை பார்க்கணும்னா டக்குன்னு ஒரு வேலையை எடுத்துட முடியாது. சராசரி வேகம் பார்க்கணும். அந்த சராசரி வேகம்னா இருக்கிற distance, அவன் கவர் பண்ண distance எல்லாம் டைமால டிவைட் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ்னு மார்க் எடுப்பீங்க. நீங்க இப்போதைக்கு பிரச்சனை இல்லை, மார்க் மட்டும் சொல்லுவீங்க. நீங்க ஹையர் கிளாஸ் படிக்கும் போது பார்த்தீங்கன்னா, நீ தமிழ் எவ்வளோ மார்க்ப்பா, இங்கிலீஷ்ல எவ்வளோ மார்க்ப்பான்னு கேட்க மாட்டாங்க. உன்னுடைய மார்க் ஆவரேஜ் என்னன்னு கேட்பாங்க. அப்போ எல்லா மார்க்கும் கூட்டி எத்தனை சப்ஜெக்ட் இருக்கோ, 10 சப்ஜெக்டா, 8 சப்ஜெக்ட், 6 சப்ஜெக்டா இருக்குன்னா அதில் டிவைட் பண்ணி ஒரு 83.5% இப்படின்னு வரும்னு வச்சுக்கோங்க. இதுதான் பர்சன்டேஜாக நம்ம சொல்லுவோம். நீங்கள் மேபி உங்கள் வீட்டில் அண்ணா அக்கா இருந்தாங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க அந்த பர்சன்டேஜ் காலேஜில் இடம் கிடைக்க பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பர்சன்டேஜில் மாறும். நிறைய இருக்குது, கவுன்சிலிங் பண்ணுவாங்க, அதெல்லாம் போவாங்க. அந்த பர்சன்டேஜை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். 7ஆம் கிளாஸ் படிக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக அதெல்லாம் இது பண்ணியிருப்பீங்க, நோட் பண்ணியிருப்பீங்க. அப்போ இந்த பர்சன்டேஜ்னு என்னது? அவங்க ஏதோ ஒரு சப்ஜெக்ட்ல எடுத்த மார்க்கா? இல்லை, தமிழ் எடுத்தது, இங்கிலீஷ்ல எடுத்தது, மேக்ஸ்ல எடுத்தது, எல்லா சப்ஜெக்ட்ல எடுத்து 6 சப்ஜெக்ட்னா 6ஆல டிவைட் பண்ணி இதுதான் அவங்க ஆவரேஜ். அப்போ ஆவரேஜா அவங்க இந்த அளவுக்கு படிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க எடுப்பாங்க. அதோட பின்னாடி இருக்கக்கூடிய கான்செப்ட் இப்போ உங்களுக்கு புரியுதா? இந்த distance என்ன, displacement என்ன அப்படிங்கிறது புரியுதா? ஸோ அந்த சிமுலேஷன் பார்த்தோம். அந்த சிமுலேஷன்ல நம்ம என்ன கத்துக்கிட்டோம்னா, விசை அப்படிங்கிறது நீங்க இழுக்கிறது அல்லது தள்ளுறது, ஒரு பாயிண்ட். அந்த சிமுலேஷன் படிச்சதை நம்ம ரீகேப் பண்றோம். விசை ஏன்னா டாபிக் தானே, Force and motion அப்படின்னா Force என்ன தான்? யாரா கேட்டாங்கன்னா என்னப்பா Force, நீ 7ஆம் கிளாஸ் படிக்கப்பா what is force அப்படின்னு கேட்டா என்ன சொல்லணும்? புஷ் ஆர் புல், இழுக்கிறது அல்லது தள்ளுறது. கிளியர் ஆயிட்டா? motion இயக்கம், இயக்கத்துக்கு என்னப்பா தேவைன்னா சார் Force தேவை. ஒருத்தர் இழுக்கிறா இல்ல தள்ளுறா. அதனாலதான் நான் பார்த்தேன் சார் அந்த சிமுலேஷன்ல அந்த ஆப்ஜெக்ட் நடுவில் வந்து சும்மா இருந்துச்சு, யாரோ ஒருத்தரை வைக்கும் போதான் இழுக்கும் போதான் சார் அந்த ஆப்ஜெக்ட் போணுச்சு. Yes correct. Motion வேணும்னா Force அங்க கண்டிப்பா கொடுக்கணும், ஒண்ணு தள்ளணும் இல்ல இழுக்கணும். இது புரியுதா? கரெக்ட். அடுத்து நம்ம என்ன பார்த்தோம் பாத்தீங்கன்னா distance, displacement. டிஸ்டன்ஸ்னா நீங்க எவ்வளவு தூரம் கடந்து போறீங்க, டிஸ்பிளேஸ்மெண்ட்னா அந்த ஷார்டஸ்ட் distance. டிஸ்பிளேஸ்மெண்ட்ல நீங்க வந்து எவ்வளவு தூரம் எங்கேருந்து எங்க வரீங்கன்னா முக்கியம் இல்லை, ஷார்டஸ்டா பாக்குறீங்க. இருக்கிற இடமும் ஃபைனலா வீட்டுக்கு ஸ்கூலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வீட்டுக்கும் ஸ்கூலுக்கும் இருக்க அந்த ஷார்டஸ்ட் பார்த்து எடுத்தீங்கன்னா அதுதான் displacement. ஓகே, displacement 0 வரும். ஆனா distance என்னைக்குமே 0 வராது. ஏன்னா நீங்க அப்படியே எங்கேயோ சுத்தி இருப்பீங்க, ஒரு மணி நேரம் சுத்துறீங்கன்னா அது ஃபுல்லா distance சேர்ந்துரும். ஆனா displacement 0 வந்துடும். நீங்க ஒரு மணி நேரம் சுத்தினாலும் திருப்பியும் ஆரம்பிச்ச இடத்துக்கு வந்தீங்கன்னா displacement 0. ஏன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட் எண்டிங் பாயிண்ட் 1.
கரெக்டாக அதே தான் நான் கிரவுண்டில் வச்சு சொல்லி கொடுத்தேன். 400 மீட்டர் அவன் கிராஸ் பண்ணா திருப்பி பழைய இதுக்கு வந்தா அப்போ displacement ஜீரோன்னு சொல்லி. அடுத்து speed அப்படின்னு ஒன்று பார்த்தோம். ஸ்பீடில் ரெண்டெண்ணா பார்த்தோம். speed என்ன பார்த்தோம்? Rate of change of distance அப்படின்னு பார்த்தோம். ஒருத்தன் வந்து கொஞ்சோண்டு டைம்ல அப்படியே டிராவல் பண்ணிட்டு டிராவல் பண்ணிட்டு போறான்னா அவன் வந்து அந்த அவன் கடந்த தொலை வந்து மாறுபட்டுட்டே இருக்கு, சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. அதுதான் அவனுடைய speed. இப்போ நம்ம அந்த ஆப்ஜெக்டை இழுக்கும் போது பார்த்தீங்க அந்த அனிமேஷன்ல ஆப்ஜெக்ட் அந்த speed வேரி ஆகுது. நம்ம பைக்லயும் நம்ம பைக்கை ஆக்சிலேட் பண்ணா பார்ப்பீங்க அப்படின்னா அப்போ அந்த ஸ்பீட்ல ரெண்டான uniform speed, non uniform speed. Uniform ஸ்பீட்னா அவன் ஈக்குவலான டைம்ல ஒரு செகண்ட்ல 5 மீட்டர், இன்னொரு செகண்ட்ல 5 மீட்டர், அப்படி ஈக்குவலா டிராவல் பண்ண. அதுதான் அந்த கிரிக்கெட்டை வச்சு சொல்லி கொடுத்தேன். அப்படின்னா அது யூனிஃபார்ம், சீரானது. அப்படி இல்லாம ஒரு செகண்ட்ல 5 மீட்டர், இன்னொரு செகண்ட்ல 10 மீட்டர், அதான் நம்ம சொன்னோம் ஒரு ஒரு 6 ரன், இன்னொரு 8 ரன், அப்படி மாத்தி மாத்தி எடுத்தா அது நான் யூனிஃபார்ம், சீரற்றது. இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்கறது. ஸோ இன்னைக்கு நீங்க வீட்டில் போயிட்டு இதெல்லாம் திருப்பி ரீகால் பண்ணுங்க. distance என்ன, displacement என்ன, சார் எப்படி சொல்லி கொடுத்தாங்க, எல்லாத்தையும் ரீகால் பண்ணுங்க. மீதி உள்ள டாப்பிக்கை நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். சரியா? ரைட். கிளாஸ் என்ன? வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.